Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/4/24 Karunya plus 519வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 22/4/24 வீடியோ வந்து போட்டிருந்தோம், கெஸ்ஸிங் வீடியோ. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 269 வந்து வந்திருக்கு. ஸோ 2 நாள் வீடியோ போடல. ஸோ அதனால் லாஸ்ட்டாக வந்து 22 தான் போட்டிருந்தோம். ஸோ கண்டினியூவாக போடுவோம்மேட்டு. ஸோ அது வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 25/4/24 Karunya plus 519வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 26 9 269 வந்திருக்கு. ஸோ 269. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. So board number, so winning trick நம்பர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 2 6. ஸோ ஏ பி வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்டு 8 3 கொடுத்துருந்தோம். 8 3 ஆல் போர்டுலேருந்து வரல. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஒரு 2 நம்பர் மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸில் பார்த்தீங்கன்னா 2 6 இதை ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு ஏபி பாஸு. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 9 6 எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். 9 6 2. ஸோ எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் உங்களுக்கு வந்து போயிருக்கு. ஸோ 3 டிஜிட்மே கூட. ஸோ 2 6 இங்கே ஒரு 2 6 இருக்குது, இங்கே ஒரு 9 6. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஒரு 3 டிஜிட் மிஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து சூப்பரான ஒரு வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போது வந்து இன்றைக்குள்ள கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். அதாவது Karunya plus 519 ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். So first A board, first board numbers வந்து பார்ப்போம். ஸோ ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 3 8 4. ஸோ நெக்ஸ்ட்டு பி போர்டு பார்த்தோன்னா 5 0 6. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 2 7 1. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் ரெடி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற போர்டில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற போர்டில் தான் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் அந்த போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கும்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் வந்து நல்ல நல்ல வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு தெரியும். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேஸ்ட் ஆகாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா இல்லாட்டி டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரையும் வின்னிங் வந்து அரை மணி நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ABBCAC. So 2 digit, 3 digit, 4 digit எல்லாமே வந்து நம்ம புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து மறந்துடாமல் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளோ என்னங்கிறத நான் அனுப்பி வைக்கிறேன். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 2 0 3 1 2 0 3. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 5 6. ஸோ நம்மளோட சேனலில் எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்மளோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லியுமே வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம், அந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த 6 நம்பர் எப்போதுமே நோட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லாட்டி ஒரு சிங்கிள் டிஜிட் ஆல் போர்டு இல்லாட்டி 4 டிஜிட் கூட பாஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இல்லை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50, 26, 12, 35 இந்த மாதிரி 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 256, 120, 306, 512 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் இல்லாட்டி மேட்சாக அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை வச்சு 2 டிஜிட்டோ இல்லாட்டி 3 டிஜிட்டோ இந்த ஆல் போர்ட் ட்ரை பண்ண அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் 4 டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கெஸ்ஸிங்கில் வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து ஒரு நம்பரோ 2 நம்பரோ எடுத்து நீங்கள் அப்படியே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 5 0 25 56 51 32 38 16 01 28 26. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ 52 அப்படின்னா 25, 56னா 65, 38னா 83, 16னா 61 அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் அடி மேட்சாக அந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியும் இந்த 2 டிஜிட்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஏபிசி. ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 352, 801, 461, 236, 672. So next 574, 526. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக அந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து 3 போட்டணும், பாக்ஸ் போட தேவையில்லை. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்சோ அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா போதும். ஸோ பாக்ஸ் போட்டிங்கன்னா தான் சப்போஸ் போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட உங்களுக்கு ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட் நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற 2 டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த all board winning trick numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த போர்டு நம்பர்ஸ் நான் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம் ஷார்ப்பாக. ஸோ அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கெஸஸ்லாம் இருக்குது, நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்களும் ஸ்டாப் பண்ணி ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சேனல் வந்து மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறோம். ஸோ நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.